ஹாய் ரேவதி.
சொல்லுங்க ரவி, ஏதோ அர்ஜென்ட்டாக பேசணும்னு என்னை கூப்பிட்டுருந்தீங்க.
அது வந்து ரேவதி, நம்ம லவ் மேட்ரை வீட்டில் பேசலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் ரவி, நான் கூட அதுதான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுதான் சரியும் கூட.
சரி ரேவதி, இன்னைக்கு போய் நான் எங்கள் வீட்டில் பேசுகிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் பேசுங்க. எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுவோம்.
ஓகே ரவி. என்ன ரவி, எதுக்கு இப்போ பக்கத்தில் வரீங்க?
இல்லை ரேவதி, உங்களை பார்க்காமையோ உங்ககிட்ட பேசாமையோ என்னால் இருக்கவே முடியல. I love you so much Revathi.
I love you too Ravi. என்னாலையும் உங்களை பார்க்காம பேசாமலாம் இருக்க முடியாது.
நான் எவ்வளோ சீக்கிரம் எங்கள் வீட்டில் பேச முடியுமோ பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பேசுங்க. சரி ஓகே ரேவதி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். வீட்டில் பேசிட்டு முடிவு பண்ணிட்டு அப்புறம் என்னன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க.
ஓகே ரவி, பாய்.
என்னப்பா ரவி, எல்லாரையும் வர சொல்ற, நீ மட்டும் அமைதியா நின்றுட்டு இருக்க?
எதா இருந்தாலும் சொல்லுப்பா எங்ககிட்ட.
அம்மா, அப்பா, நான் ரேவதின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேம்மா.
என்னடா ரவி சொல்ற? நீ லவ் பண்றியா? கல்யாணம்னு சொன்னாவே என்னை விட்டுருங்கடா சாமின்னு ஓடுவேன். இன்னைக்கு நீயாவே வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்ற. யாரா அந்த அதிர்ஷ்டசாலி?
என்ன ரவி சொல்ற? இந்த கல்யாணத்துக்கு நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன். அதுவும் காதலன்ற வார்த்தையை கேட்டாலே எனக்கு பிடிக்காது. என்ன தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி பண்ணியிருப்ப.
என்னங்க இப்படி பேசுறீங்க? இவ்வளோ நாள் கல்யாணமே வேணான்னு சொன்னான் நம்ம ரவி. இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறான். இப்போ போய் நீங்கள் இப்படி பிரிவாதம் பிரிக்கிறீங்களே.
சரி ரேவதி, அதுக்குன்னு காதல்னு சொல்லிட்டு அந்த கழுதையாவது கூட்டிட்டு வந்து நிப்பா, அவளுக்கு நம்ம தலையாட்டணுமா?
என்னங்க பேசுறீங்க? அவன் தனியாக முடிவு பண்ணி அவளையாவது கல்யாணம் கட்டிட்டு இழுத்துட்டு வந்து நின்று இருந்தா நம்ம யோசிக்க வேண்டியது தான். ஆனால் நம்ம புள்ள அவனோட மனசு விரும்புகிற ஒரு பொண்ணை காட்டி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்மக்கிட்ட சம்மந்தம் கேட்டு வந்து நிற்கிறான். அவனோட ஆசையை நிறைவேற்றுறதுல என்னங்க தப்பு?
சரி, ஊர் உலகத்துல தலை நிமிர்ந்து நடக்க முடியும்னு நீ நம்புறியா?
என்னங்க ஊர் உலகம்? நம்ம வாழ்ந்தா நம்ம கூட வந்து ஒட்டிக்கும், கெட்டு போயிட்டா கை கொட்டி சிரிக்கும். ஊர் உலகத்தை பார்த்தா நம்ம வாழ முடியாதுங்க. நமக்கு நம்ம பிள்ளையோட வாழ்க்கை தாங்க முக்கியம்.
ரேவதி, இது நம்ம ரவியோட முடிஞ்சு போற பிரச்சனை இல்ல. அவனுக்கு அடுத்து நம்ம ஒரு பொண்ணை பெற்று வச்சிருக்கோம். அதை முதல்ல நீ நினைச்சு பாரு. நம்ம பெரியவ தான் சொல்றேன். நாளைக்கு அந்த பொண்ணை நல்ல இடத்துல கட்டி கொடுக்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா உன்னோட பையன் சொல்ற அந்த பொண்ணு என்ன ஜாதியோ என்ன குலமோ யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாரு, உனக்கே நல்லா புரியும்.
அப்பா, என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க? அண்ணன் இப்ப என்ன தப்பு செஞ்சுட்டான்? அப்பா, இது கம்ப்யூட்டர் காலம்ப்பா. உலகம் இப்பெல்லாம் கைக்குள்ள அடங்கிட்டு இருக்குது. இப்ப போய் ஜாதி மதம்லாம் பாக்குறீங்க. அதுவும் இல்லாம சட்டத்துக்கு ஜாதி மதம்லாம் கிடையாதுப்பா.
குற்றத்துக்கு தேவை சாட்சியும் வயசும் தானே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி ஜாதி மதம்லாம் கிடையாதுப்பா. அதுவும் இல்லாத அவங்க ரெண்டு பேரும் மேஜர். என்ன பிரியா சொல்ற?
ஆமாண்டா கணேஷ், நீ சொல்றதுதான் சரி. அண்ணா, அன்னைக்கு நல்லா கோலம் போட தெரியுமா?
அண்ணா, அண்ணி நல்லா சமைப்பாங்களா?
சின்னி பையன், அவனுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக கேட்டேன்னா பாரு அண்ணாட்ட. ரவி, ரேவதி கிட்ட ஏதாவது நல்ல திறமை இருக்காப்பா? பாடுறது, கவிதை எழுதுறது, அந்த மாதிரி ஏதாச்சும்?
அம்மா, நாளைக்கே அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். உங்க இன்டர்வியூலாம் நீங்க நேர்லயே வச்சுக்கோங்க. அப்பா, என் மேல ஏதாச்சும் கோவமாப்பா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. உங்க சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஹே! ரொம்ப நன்றிப்பா. அப்பா, இவதான்ப்பா ரேவதி. அப்பா, இவதான்ப்பா ரேவதி.
நல்லா இருக்கீங்களா அத்தை? நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கோம்மா. என் பையன் ரொம்ப கொடுத்து வச்சவன். நீ மருமகளாக கிடைக்க நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணுமா.
சரிம்மா, உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? என்ன பண்றாங்க? நீ என்ன படிச்சிருக்க?
எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அப்பாவும் தான். எங்கள் அப்பா ரிட்டையர்ட் வாத்தியார். எங்கள் அம்மா இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனாங்க. நான் வந்து எம்காம் வரையும் படிச்சிருக்கேன். ஒரு நல்ல ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன்.
சரிம்மா, ஒரு நல்ல நாளாக பார்த்து நாங்களே உங்க வீட்டில் வந்து பேசுகிறோம்.
சரிங்க மாமா.
ஆமா ரேவதி, உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா? உங்கள் அப்பா என்ன சொன்னார்?
எங்கள் அப்பா சரின்னு சொன்னாருங்க அத்தை. அவருக்கு என் விருப்பம் தான் எல்லாமே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா. இவ்வளோ நாளாக இந்த பையன் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே இருக்கானேன்னு ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். இப்போ இவன் ஒத்துக்கிட்டதே எனக்கு பெரிய அதிசயமாக இருக்குது. சட்டை புட்டுன்னு ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறது தான் நல்லது.
எப்படியோ ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சது.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல.
சரி சம்மந்தி, அப்படியே நான் கிளம்புறேன். என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
ஓகே ரேவதி, நானும் அப்படியே கிளம்புறேன்டி. Happy marriage life.
ஓகேடி, பத்திரமா போயிட்டு வா.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, இந்தோ நான் வந்துடுறேன். பிரியா, கணேஷ் ரெண்டு பேரும் உள்ளே வாங்க.
என்னடி பொண்டாட்டி, என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க?
என்னது டீயா? என்ன சார் பேச்செல்லாம் மாறுது?
ஆமா, இனிமேட்டு நீ என் பொண்டாட்டிடி. இனிமே உன்னை நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
அப்போ ஓகே.
ஓகேனா என்ன ஓகே?
போங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது.
ரேவதி, இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
தெரியும், அதுக்கு என்ன போ.
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
போங்க, போய் வேலையை பாருங்க. அத்தை, இன்னைக்கு என்னத்தை சமைக்கிறது?
எதுவும் வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிறேன். நீ ஆஃபீஸ் கிளம்பு.
அத்தை, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துலேயும் நீங்கள் தான் எல்லா நாளும் சமைக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்யலாம்னு நான் நினச்சேன். அதனால தான் அத்தை கேட்டேன்.
அதனால என்னம்மா, நான் வீட்டில் தானே இருக்கேன். நீ வேலைக்கு போயிட்டு வர டயர்டாக இருப்ப, நான் செஞ்சுக்கிறேம்மா.
பரவாயில்ல அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் செய்கிறேனே.
வேணாம்மா, சொன்ன கேளு. அம்மா, கணேஷ் என்னமோ சொல்கிறான், அதை கேளுங்க.
ஏய் என்னடா சொல்லுடா என்கிட்ட.
அம்மா, இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஒரு அம்மா தானே இருப்பாங்க. ஆனா எனக்கு மட்டும் ரெண்டு அம்மா.
ஏய் என்னடா என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
என்ன எல்லாரும் முழிக்கிறீங்க? அம்மா, எனக்கு நீங்க ஒரு அம்மா, உங்களை போலவே பாசத்தை காட்டுற அண்ணி அவங்க ஒரு அம்மா.
ரொம்ப சந்தோஷம்டா கணேஷ், நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. அத்தை, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் கூட ஒரு தாயாக முடியலன்னு ரொம்ப கவலையாக இருந்தேன். கணேஷ் இப்படி சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப பிரமிக்க வச்சிருச்சு அத்தை. ஃபஸ்ட் நைட்டில் நானும் ரவியும் பேசிக்கிட்டது அந்த கடவுளுக்கு கேட்டுச்சோ என்னமோ, அதனால தான் நான் இன்னும் ஒரு முறை கூட கருத்து வைக்கலையாட்டிருக்கு.
ரேவதி, உனக்கு நம்ம பெட்ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குங்க.
ரேவதி, நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டியே?
ம், சொல்லுங்க.
ரேவதி, உனக்கு குழந்தைங்க மேல ஆசை இருக்கா?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? குழந்தை மேலே ஆசை இல்லாத ஒரு பொண்ணு இருக்க முடியுமா? ஏன் என்னாச்சு, ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
வந்து நான் எது சொன்னாலும் கேப்பியா ரேவதி?
என்னங்க, நான் உங்கள் ஒய்ஃப், உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட போய் இப்படிலாம் கேட்குறீங்க?
இல்லை ரேவதி, நம்ம இப்போதான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். உடனே குழந்தை குட்டின்னு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். கொஞ்ச நாளைக்கு நம்ம ரெண்டு பேருமே ஜாலியாக இருக்கலாமே.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா ரேவதி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படிதான். கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. நாமளும் கொஞ்ச நாளைக்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாமே.
சரிங்க, உங்களுக்கு அதான் விருப்பம்னா நம்ம அப்படியே பண்ணலாம்.
உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைல்ல? எதா இருந்தாலும் மனசு விட்டு சொல்லு ரேவதி.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. உங்கள் விருப்பம்தான் என் விருப்பமும்.
ரேவதி, ரேவதி, யாரு வந்திருக்காங்கன்னு பாருமா.
ஹாய் ரம்யா.
என்னடி ரேவதி, என்ன ஆச்சு? வெறும் ஹாய் மட்டும் தான் சொல்ற. ரேவதி, என்னடி ஆச்சு? நான் வந்தோடனே கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுப்பேன்னு நினைச்சேன்.
அப்புறம் என்னடி, இன்னைக்கு தான் என்னோட வீட்டுக்கு உனக்கு வழி தெரிஞ்சுதா?
பைத்தியமே, அதான் ஃபோன்ல டெய்லி 4 தடவை பேசுறோமேடி.
ஃபோனில் உன் சத்தம் மட்டும்தான் கேட்குது, உன் முகமாக தெரியுது.
என்னம்மா வந்த புள்ளைய வாசல்லே நிற்க வச்சிட்டு இருக்க, உள்ளார கூட்டிட்டு போமா.
சரிங்க அத்தை. என்ன ரம்யா தனியாக வராமல் ஒரு பையன் கூட வந்திருக்கா? யாரா இருக்கும்? யார் இவர்? வாங்க, உள்ளே வாங்க.
இவர் தாண்டி பிரபு, எங்களுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தம். அதான் உன்னை இன்வைட் பண்ணலான்னு வந்தேன்.
ஹே வா, what a surprise. ஏன்டி ஃபோனில் கூட என்கிட்ட சொல்லலை?
ஃபோனில் சொல்லியிருந்தா உன்னோட இந்த அழகான முகத்தை பார்த்துருக்க முடியுமா? ஃபோனில் சத்தம் தான் கேட்கும், முகமா தெரியும்.
ஹே, கிண்டல் பண்ணாத. Congratulation both of you. Prabhu sir, உங்களுக்கு பெரிய லக்கி சர்ப்ரைஸ் அடிச்சிருக்கு. அதனால தான் என் ஃப்ரெண்டு ரம்யா உங்களுக்கு கிடச்சிருக்கா.
ஆமாங்க, நான் ரொம்ப லக்கி தான். ரம்யா எனக்கு கிடைச்சிருக்கா.
ரேவதி, வந்தவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுமா.
இதோ விருந்தே படிச்சிடலாம் அத்தை.
இல்லைம்மா, இல்லடி, நாங்கள் இப்போ கிளம்பணும். நிறைய இடத்துக்கு போய் வேற சொல்லணும். இவருக்கு வேற டைம் ஆயிடுச்சு.
சரிம்மா, வீட்டுக்கு வந்து எப்படி சாப்பிடாம போகிறது? இந்த டீயை வச்சு குடிச்சிட்டு போங்க.
சரிங்கம்மா. சரி ரேவதி, நான் கிளம்புறேன். அவருக்கும் நிறைய வேலை இருக்குடி. நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். மறக்காம நீயும் ரவியும் நாளைக்கு கண்டிப்பாக வந்துருங்க.
சரிடி, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன். இத்தனை தடவை சொல்லணுமா என்ன? உன் ஃபங்க்ஷனை விடவே எனக்கு முக்கியமான வேலை இருக்க போகுது.
சரிடி, நான் போயிட்டு வரேன். பாய்.
வரேங்க, போயிட்டு வரேன். கண்டிப்பா வந்துருங்க.
கண்டிப்பா. என் ஃப்ரெண்டு நிச்சயத்தில் நான் இல்லாமையா?